தான் வந்து நீர்வளத்துறை அமைச்சர் வந்து கட் அண்ட் கவர்ன்ற ஒரு நல்ல ஸ்கீமை கொண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது கோடி ரூபாய் பணம் ஒதுக்கீடு செய்து கட் அண்ட் கவர்ன்னு சொல்லிட்டு அந்த பாண்டியன் மடுகுன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. அது கடந்த ஒரு வாரத்துல தான் அதுக்கு இனாகரேட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த வேலையை ஆரம்பித்த உடனே ஒரு சொட்டு தண்ணீர் கூட எங்கேயுமே வெள்ள பகுதியே காடாக இல்லாத வகையில அத்தனை தண்ணியுமே ட்ரெயின் அவுட் பண்றதுக்கு அந்த திட்டம் வந்திருக்கு. கண்டிப்பாக அது இந்த மழை முடிஞ்ச உடனே அதுக்கான துரிதமான வேலைகள் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம காட்பாடி மேம்பாலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தார் வந்து விட்டு விட்டுட்டு இருக்கு. ஏன்னா மழை காலன்றதுனால ஒரு பெரிய பெரிய பள்ளங்கள் இருக்கு. அதை வந்து என்ஹெச்டி கிட்ட அவரோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்க. அவர் இப்ப இந்த மழை பெய்யும் பொழுது அது போட்டா மீண்டும் அது வந்து கழண்டி வந்துரும்னு சொல்லியிருக்காரு. ஆகையால வந்து இந்த மழை விட்ட உடனே ஒரு ரெண்டு ஒரு நாள்ல அந்த மழை விட்ட உடனே கண்டிப்பாக அந்த பேவர் இந்த மிஷினை கொண்டு வந்து அந்த ஃபுல்லா கம்ப்ளீட்டா போட்டுட்டு டபுள் திக்னஸ்ல போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அது எந்த பிரச்சனையும் வராது. அந்த அதனாலதான் அந்த அந்த பள்ளத்துல இறங்கி ஏறும் போது தான் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் போது பெரிய கியூ ஃபார்ம் ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டிப்பாக இன்னொரு வாரத்துக்குள்ளேயே அது சரியாயிடும்.